இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுட சுட இட்லிக்கு வந்து மதுரை தண்ணி சட்னி தான் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லன்னா ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேறு சட்னியே நீங்கள் செய்ய மாட்டீங்க, இந்த சட்னி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க அந்த சட்னி வந்து. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான சட்னிங்க இது வந்து. டேஸ்ட்டில் வந்து வேறு எதுவுமே அடிச்சிக்கவே முடியாதுங்க இதோட டேஸ்ட் வந்து. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உடச்சி சேர்த்துருக்கேன், முழுசாக சேர்க்காதீங்க, அப்படியே வெடிக்கும். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு 5-6 வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்க வேண்டியதில்லை இந்த வெங்காயம் வந்து. லைட்டாக கொஞ்சம் வதங்கினா மட்டும் போதுங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து பொட்டுக்கடலை மட்டும் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை போட்டோன்னே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து பொட்டுக்கடலை வதங்க வேண்டியதில்லை. இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம வந்து கிளறி விட்டு ஆறுனதுக்கப்புறம் பேஸ்ட்டாக நம்ம நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். சட்னிக்கு வந்து கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி நல்லா பொடிசாக கட் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வந்து தண்ணி சட்னியை நம்ம சேர்த்துக்குவோம். எவ்வளோ தண்ணி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது வதங்கினா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி கெட்டியாகிடும் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால. அடுப்பை ஆஃப் பண்ணலாமல் நீங்கள் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா கெட்டியாக போய்டும் சட்னி வந்து, தண்ணியாக இருக்காது நம்மளுக்கு. அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம எவ்வளோ தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நிறையா சேர்த்துருக்கிறதுனால நல்லா கொல கொழப்பாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டுங்க அந்த சட்னி வந்து. இது மாதிரி நீங்கள் இட்லி தோசை செஞ்சிங்கனாக்கா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும் அந்த சட்னி வந்து. பொங்கலுக்கு சாப்பிட்லாம், வெண்பொங்கலுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு பாருங்கள். இது சாப்பிடும்போது நல்லா வந்து முக்கி சாப்பிடுங்க. சட்னி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சட்னிக்கு வந்து எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிடுவாங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.